ஜனவரி மாதம் 30ஆம் நாள். இன்றைய புனிதர் புனித பத்தில்திஸ். புனித பத்தில்திஸ் 635ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் பிறந்தார். சிறு வயது முதலே இவர் மிகவும் அழகாகவும் அறிவிலும் சிறந்து வழங்கினார். இவர் வாழ்ந்த பகுதியில் கொள்ளையர் கூட்டத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. ஒருமுறை டென்மார்க்கிலிருந்து வந்த கொள்ளையர்கள் பத்தில்திசையும் அவரோடு சேர்ந்து ஒரு சிலரையும் கடத்தி சென்று பிரான்ஸ் நாட்டில் இருந்த அடிமை சந்தையில் விற்பனை செய்தது. பத்தில்திஸ் அடிமை சந்தையில் ஏலத்திற்கு விற்கப்பட்டு கொண்டிருந்த தருணத்தில் பிரான்ஸ் நாட்டு அரசர் குளோவியஸின் அரசபையில் முக்கிய பொறுப்பில் இருந்த எர்சினோல்டு அங்கு வந்தார். அவர் பத்தில்திஸின் அழகில் மயங்கி அவரை விலைக்கு வாங்கி கொண்டு வந்து அரண்மனையில் பணிக்கு அமர்த்தினார். அரண்மனையில் வேலை பார்த்த நாட்களில் பத்தில்திஸ் எல்லோரோடும் இரக்கத்தோடும் கருணையோடும் பழகினார். சக அடிமை பணியாளர்களின் துணிகளை துவைத்து தந்தார். அது மட்டுமல்லாது அவர்களுடைய காலணிகளையும் துடைத்து அழகாக்கினார். இதனால் பத்தில்திஸ் குறித்து சக பணியாளர்களிடம் நல்ல மதிப்பு உண்டானது. நாளாக நாளாக பத்தில்திசை குறித்த பேச்சு அரண்மனை முழுவதும் பரவியது. மற்றொரு நாளில் அரசர் பத்தில்திசை குறித்து கேள்விப்பட்டு அவரை மணந்து கொண்டார். அப்போது அவர் ஒரு சாதாரண அடிமையாக இருந்த தன்னை இறைவன் அரசியாக உயர்த்தியதை நினைத்து இறைவனுக்கு நன்றி சொன்னார். அரசியாக உயர்ந்த பின்பும் கூட பத்தில்திஸ் மிகவும் தாழ்மையுடனும் ஏழை மக்களிடத்தில் அன்புடனும் வாழ்ந்து வந்தார். மன்னர் கிளியோவிஸின் மனைவியாக பிரான்ஸ் நாட்டின் அரசியாக உயர்ந்த பின்பு பத்தில்திஸ் செய்த முதல் காரியம் அடிமை வணிகத்தை ஒழித்ததுதான். இதற்கு அடிமைகளிடமிருந்து மிகுந்த வரவேற்பு கிடைத்தது. அதற்கு பின் அரசரோடு இணைந்து மக்கள் மீது இருந்த அளவுக்கு அதிகமான வரிச்சுமையை குறைத்தார். இதனால் சாதாரண ஏழை எளிய மக்களிடையே நன்மதிப்பை பெற்றார். இறைவன் இவர்களுக்கு 3 குழந்தைகளை தந்து ஆசீர்வதித்தார். இதனால் பத்தில்திஸ் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவராக உணர்ந்தார். ஒரு தருணத்தில் மன்னர் கிளியோவியஸ் திடீரென்று இறந்து போனார். அப்போது அவருடைய 3 குழந்தைகளும் சிறு குழந்தைகளாகவே இருந்தன.
எனவே அவர்களில் யாரையும் அரசராக மணிமுடி சூட்ட முடியாது என்பதினால் பத்தில்திசே நாட்டின் அரசியாக இருந்து எல்லா பணிகளையும் சிறப்பாக செய்து வந்தார். அவர் அரசியாக இருந்த காலகட்டத்தில் நிறைய ஆலயங்களையும் துறவற மடங்களையும் கட்டியெழுப்பினார். அதோடு ஏழை மக்களுடைய பயன்பாட்டிற்கென்று மருத்துவமனைகளையும் கட்டி கொடுத்தார். இதனால் மக்கள் அனைவரும் அவரை வணக்கத்திற்குரிய அரசி என்று வாயார புகழ்ந்தார்கள். தன்னுடைய முதல் மகன் குளோடையாருக்கு நாட்டை ஆள்வதற்கான தகுதி வந்ததும் பத்தில்திஸ் நாட்டை தன்னுடைய மகன் கையில் ஒப்படைத்துவிட்டு தன்னுடைய இறுதி காலத்தை செல்ஸ் துறவற மடத்தில் வாழ்ந்து வந்தார். அங்கு அவர் மிகவும் சாதாரண வாழ்க்கையும் அனைத்து பணிகளையுமே செய்து எல்லோருக்கும் முன்மாதிரியாக வாழ்ந்து வந்தார். இவ்வாறாக 680ஆம் ஆண்டு நம் புனிதை நோய்வாய்ப்பட்டு படுக்கையிலானார். சிறிது காலத்திலேயே இறைவன் அவரை தன்னோடு அழைத்து கொண்டார். இவரை 880ஆம் ஆண்டு திருத்தந்தை முதலாம் நிக்கோலஸ் புனிதர் நிலைக்கு உயர்த்தினார். ஆமேன்.